அவர் என்ன செஞ்சிருக்காங்க கலைஞர் ஐயா, எதை பற்றி பேசன்னு ஆரம்பித்து ஒரு மணி நேரம் தலைப்பாக கம்பனை பற்றி பேசவா, வள்ளுவனை பற்றி பேசவா, பாரதியை பற்றி பேசவா, பாரதி தாசனை பற்றி பேசவா, பாரதியார் எழுதிய குயில் பாட்டை பற்றி பேசவா, அதை பற்றி பேசவா, இதை பற்றி பேசவா, இதை பற்றி பேசவா, கம்ப ரசத்தை பேச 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 தலைப்பாவே சொல்ல அப்படி கன்னத்துல கை வச்சுட்டு அப்படியே உட்காந்தாராம். அப்பா அப்படியே ஆன்னு பார்க்கறாராம். பார்த்துட்டே இருந்துட்டு அந்த ஸ்கூல் முடிஞ்சிடுச்சான். ஆமா, ஸ்கூல் ஒரு சுத்து முடிஞ்ச உடனே கிருஷ்ணன் கொஞ்சம் ஆஃப் பண்ண வந்தாராம். சும்மா இருங்க, அவன் பேசி முடிக்கிட்டு வந்தாராம். அவ்வளோ ஈடுபாடோட கேட்டுட்டு இருந்திருக்காரு. அது முடிஞ்ச உடனே தான் அவங்க சொன்ன அந்த நிகழ்ச்சி செக்கு கொடுத்தது இது பண்ணுறதெல்லாம். அப்படி இருக்கும்போது திடீர்னு எங்க இந்த வாழ்க்கையில ஒரு பெரிய இடி, அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கோடிகள் சம்பாதித்த கலைவாணர் எல்லாத்தையும் தர்மம் பண்ணிட்டாரு. ஆமா, அது ஒண்ணு. அதுல இருந்து வெளியே வந்துட்டாங்க, ரெண்டு வருஷத்துல வந்துட்டாங்க. அம்மா எல்லா அப்போ போனதுதான் எங்க சொத்தெல்லாம். அது லண்டனுக்கு போய் ப்ரீவியூ கவுன்சில், அந்த சுப்ரீம் கோர்ட் லண்டன், அங்கே பிரிட் பிரிட்டுன்னு ஒரு வக்கீலை பிடிச்சி அவருக்கு ஒரு மணி நேரத்துக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் சார்ஜ் கொடுத்து அப்போ தான் எங்கள் சொத்தெல்லாம் கடனில் இருந்தது.
இருந்தாலும் ஹைகோர்ட்
அப்புறம் அவங்க வந்து ரீட்ரையல்னு போட்டால் விடுதலை பண்ணிட்டாங்க. சும்மா அது ஒரு பிளானிங்கில் அது வந்துட்டாங்க, ஒன்றும் இல்லை.
வக்கீல் முத்துராஜன்.
ஆமாம், அதுக்கப்புறம் என்னாச்சு, வெளியே வந்த உடனே அவங்க நேராக பப்ளிக் மீட்டிங்க்கு தான் போனாங்க. அப்பா தியாகராஜ பாகவதர் வந்து க கருமாரியம்மன் கோயிலுக்கு எங்கே போனாருன்னு சொல்லுவாங்க. அப்போது என்னாச்சு, திடீர்னு அப்பா வந்து இறந்து போயிட்டாங்க. இறந்து போனோடனே அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே கடைசி காலம் வந்துடுச்சு. அதாவது குற்றாலத்துலேருந்து யார் பையன் படம் வந்து நூறாவது நாள் விழா, அதுக்காக வந்தாங்க. நாங்கள்லாம் குடும்பத்தோடு அங்கே க குற்றாலத்தில் தான் இருப்போம் அந்த சீசன் டைமில். இந்த சொக்கலால் ராம்சேட் லேடிஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் பங்களாவில் தான் இருப்பாங்க. அப்பா அப்பாவுக்கு ரொம்ப வேண்டியவங்க. அப்பா மட்டும் தனியாக வந்தாங்க. வந்தோன்னா கொஞ்சம் பல்வலி, பல் எடுத்தாங்க, பிளட்டு வந்தது, நிற்கலை. அதுக்கப்புறம் அந்த சைனாக்காரனை கொண்டு வந்து அதை பிளாக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வீக் ஆகிட்டாங்க, ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. எல்லாரும் வந்துட்டோம், அம்மாலாம் வந்துட்டாங்க, எல்லாரும் சென்னைக்கு வந்து சேர்ந்துட்டோம். அப்போது ஹாஸ்பிட்டலில் என்னாச்சுன்னா அவருடைய கடைசி நாள் ஆகிப்போச்சு. ஜாண்டிஸு அன்கண்ட்ரோல்டாக போயிடுச்சு. அப்போ ஜாண்டிஸுக்கு மருத்துவம் கிடையாது, ஜிஹெச்சில் தான் நட இருந்தது. எல்லாரும் இருப்பாங்க, சிவாஜிலேருந்து, எஸ்எஸ்ஆர்லேருந்து, கேஆர்ஆர்லேருந்து, தலைவர்கள்லேருந்து, அண்ணா எல்லாருமே அங்கே ஹாஸ்பிட்டலே இருப்பாங்க. அப்போ அந்த நிகழ்ச்சி தான் அவங்க சொன்னாங்க, புரட்சி தலைவரை பற்றின நிகழ்ச்சியெல்லாம். அப்போது அண்ணா ஒரு நாள் வந்தாராம். வந்த உடனே, என்ன கிருஷ்ணன் உடம்பு எப்படி இருக்கு, டாக்டர் என்ன சொன்னார் அப்படின்னாராம். அப்பா சொன்னாங்களாம், டாக்டர் வந்தார், கையை பிடிச்சி பார்த்தாரு, கை விட்டுட்டாருன்னா. என்ன சொல்றீங்க, பிடிச்ச கை விட்டுட்டாருங்க, நீங்கள் வேற அப்படின்னாராம். அதுக்கப்புறம் கூட ரெண்டு மூணு நாள்ல எல்லாம் அப்பா இறந்து போயிட்டாங்க. அதுக்கு இடையில வந்து மெசேஜ், கலைவாணர் இறந்து போயிட்டார். அதாவது அதை பார்த்துட்டு இருந்தவங்க வந்து எழுதியிருக்காங்க. ஒரு சிலர்கிட்ட நான் பேட்டி கூட எடுத்திருக்கேன். அந்த ஜிஹெச் வெளியே வந்து அந்த பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாக ஜனங்க படுத்திருப்பாங்க. கலைவாணர் உடம்பு சரியாகணும், அவர் வீட்டுக்கு போன அப்புறம் தான் நாங்கள் போவோன்ட்டு பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாக ஜனங்க படுத்திருப்பாங்க. திடீர்னு ஏதாவது ரூமர் வரும், இறந்து போயிட்டாருன்னா திப்பு திப்புன்னு ஓடி வந்து கலைவாணர் இருக்காரா இல்லையான்னு கேட்பாங்க. ஒரு தடவை சந்தேகம் ஜாஸ்தி ஆகி போச்சு. அப்போ அது வாழ்நாளெல்லாம் சிரிக்க வச்சார் கலைவாணர், ஒரு நாள் தான் அழ வச்சிருக்கிறாரு. அவங்க நாங்கள் கலைவாணர் பா மாடியில் கீழே இருந்து கத்துறாங்களாம் ஒரு ஆயிரம் பேர். அம்மா வந்து எந்திக்க முடியலைங்க, இல்லை நீங்கள் போய் சொல்கிறீங்கன்னு உடனே அப்பா சொன்னாரா வா சுந்தரன் பிடிச்சி கொண்டு போனான் ஜன்னல் பக்கத்து பக்கத்தில் நின்று பார்க்குறேன். அப்புறம் மெதுவாக கூட்டிகிட்டு போய் ஜன்னல் பக்கத்தில் கையாட்டினானா. வாழ்நாள்லாம் சிரிக்க வச்ச கலைவாணரை பார்த்து அன்னைக்கு தான் ஜனங்க அழுதாங்க. அப்போ எழுதியிருக்காங்க. அப்போ அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் இறந்து போயிட்டாங்க. எங்களை எல்லாம் ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு வந்துட்டாங்க. நான் அந்த ராமகிருஷ்ணா மட் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருந்தேன். அஞ்சாவது தான் படித்தேன், எட்டு வயசு இருக்கும். பிள்ளைங்க எல்லாம் போக வேண்டாம் வந்துருங்கன்னா. எம்ஆர் ராதா தான் காலைல வந்தார். அங்கே கட்டில் போடு, அதை போடு, இதை போடு அப்படின்னு. பாட்டி என்ன ஒன்றும் புரியல, என்னாச்சுன்னா சரா அப்படின்ட்டு அந்த இதை போடு அதை போடுன்னு சொல்லிட்டு திருப்பி போய் அங்கேருந்து பாடியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. அது ஒரு சரித்திரம் வாய்ந்த ஒரு நிகழ்ச்சி. எத்தனை பேர், நான் ஃபேஸ்புக்கில் கூட போட்டிருக்கேன், எத்தனை பேர் அதில் கலந்துக்கிட்டாங்கன்றதுக்கா அளவே இல்லை, பல லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்களாம். வெளியூர்ல இருந்துலாம் ஜனங்க வந்திருக்காங்க. அப்போது எங்கள் நாங்கள் தொலைஞ்சு போயிடுவோன்ட்டு ஒரு ரூமில் வச்சு குழந்தைங்களை மட்டும் வச்சு லாக் பண்ணிட்டாங்க. அந்த ஜன்னலை திறந்தா அந்த ஹா போர்ட்டிகோ தெரியும். நாங்கள் வெளியே போனால் அவ்வளோதான், கடல் தான் கடல். அம்மாவை மட்டும் சுற்றி வர ஒரு பேரிகார்டிங் மாதிரி பண்ணிவிட்டு பொம்பளைங்களை மட்டும் உட்கார வச்சுட்டு ஜனங்களை மூவ் ஆகிட்டே இருக்காங்க. அப்பப்போ அம்மாவுடைய குரல் கேட்கும், அழுக குரல். அது மட்டும் நமக்கு வந்து ஏதோ நடக்குது நம்ம குடும்பத்தில் பயங்கரமா அப்படின்றது மட்டும் ஒரு உணர்வு. அப்பா இறந்து போயிட்டாங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, அம்மா கத்தி கத்தி அழுதுட்டு, அவங்க அழவே மாட்டாங்க, கத்தி கத்தி சிரிப்பாங்க, அழவே மாட்டாங்க. அம்மா அழுதுட்டு இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு ஃபீலிங் எங்களுக்கு. சரின்ட்டு முடிஞ்சது. அதுக்கப்புறம் அப்பா இறந்து போயிட்டாரு. அவர் தலைக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி கடன்காரங்கெல்லாம் ஒவ்வொன்றா ஆப்ஷன் எடுக்க ஆரம்பித்தாங்க, ஏலம் போட ஆரம்பித்தாங்க. ஏலம் போட்டால் வீடு போயிடுச்சு, ஸ்ரீரங்கம் வீடு போயிடுச்சு, இருந்த இன்னொரு வீடு ஸ்ரீரங்கத்தில் போச்சு. நாகர்கோவில் வீடு மட்டும் அங்கே பெரியம்மா அவங்க வீடை மட்டும் எம்ஜிஆர் ஆப்ஷனில் எடுத்து பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ஆப்ஷன் போச்சு, ஐம்பத்தொம்போதில். அதை ஏலத்தில் எடுத்து எங்கள் குடும்பத்துக்கே கொடுத்துட்டார். அவர் எடுத்துக்கிட்டார். இன்றைக்கும் அது எம்ஜிஆர் பிக்சர்ஸ் பேரில் தான் இருக்குது. அறுபது வருஷம் ஆச்சு, அறுபது வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இன்னும் எங்கள் குடும்பத்துக்கு தான் அந்த பாத்தியத்தை இருக்குது. எங்கள் அண்ணன் கோலப்பன் குடும்பம் அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. சரி, இன்னும் நாங்கள் மெட்ராஸில் இருக்கவங்களாம் என்ன செஞ்சோம், வீடு போச்சுன்னு அம்மா எங்கள் கையை பிடிச்சிட்டு ஒரு சின்ன வாடகை வீட்டில் போய் குடியிருந்தாங்க.
வாடகை வீட்டில் குடியிருக்கும்போது எங்களுக்கு ஒன்றும் புரியல, ஏன் இவ்வளோ பெரிய, அதாவது நாடக கம்பெனி சினிமா கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கார் வச்சுருக்கோம். ஏழு எட்டு கார் இருந்தது வீட்டில். அப்பாவுக்கு அம்மாவுக்கு தனி, வீட்டுக்கு ஒரு கார் அதெல்லாம் இருந்தது. இவ்வளோ பெரிய ஒரு செல்வாக்குள்ள நம்மளை இருந்தது. ஒரு அதை புரிஞ்சுக்கிற விவரம் கூட இல்லை. திடீர்னு என்னமோ ஒரு சின்ன வீட்டுக்கு வந்துட்டோம், கார் கிடையாது, பங்களா கிடையாது, ஒன்றும் கிடையாது, கஷ்டம். நானே புரியல, ஒரு ஒரு கலக்கமாக இருந்தது. அதாவது குடும்பத்தின் நிலை யாருக்குமே தெரியாது. என்னாச்சு, ஆஃப்டர் கலைவாணர் என்ன நாங்கள் கலைவாணர் குடும்பன்றது யாருக்குமே தெரியாது. அம்மா வச்சுக்கிட்டு எங்களை வச்சுக்கிட்டு நாங்கள் ஏழு பேர் என்ன செய்வாங்க அம்மா, அப்படியே உட்காந்துருக்காங்க. அப்புறம் நண்பர்கள்லாம் சேர்ந்து நீங்கள் ஏதாவது சினிமாவில் நடித்தா கூட பரவாயில்லையம்மா, பிள்ளைங்களை காப்பாற்றலைன்னா அவளை அஞ்சுவோம்னு ஒரு படத்தில் நடித்தாங்க. அந்த படத்தில் விதவை பெண்ணாக நடிச்சாங்க. விதவை பெண்ணாக நடித்தாங்க. விதவை பெண்ணாக நடித்த உடனே இதில் அதில் ஒரு டைலாக் வரும், எங்கள் புருஷன் இறந்தப்போ எல்லாரும் வந்து சொன்னாங்க எங்களை காப்பாற்றுறேன்னு, கடைசியில் யாருமே எங்களை காப்பாற்றலைன்னு சொல்லுவோம். அப்போது இதை மக்கள் அதாவது கட்சிக்கு அப்பால் நான் இப்போ பேசுகிறது, தனி ஒரு நல்ல மனிதனை பற்றி நாங்கள் சொல்லி ஆகணும், அதுக்காக நான் சொல்கிறேன். என்ன செஞ்சாருன்னா கூப்பிட்டு அனுப்பிச்சார், நீங்கள் இனிமேல் சினிமாவில் நடிக்கக்கூடாது. என்ன நீ சினிமாவில் நடிக்கக்கூடாதுன்னு சொன்னேன்னா நான் எப்படி பிள்ளைங்களை காப்பாற்ற? உங்கள் அண்ணா நான் பணமாக வச்சுட்டு போயிருக்காரு, நடிக்கக்கூடாதுன்றியா அப்படின்னு. பேசாமல் வீட்டில் உட்காருங்க, கலைவாணர் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இனிமேல் எனக்கு தான். சொன்னது மட்டும் இல்லைங்க, ஃபுட்டு ஷெல்டர்பாங்களே, தங்க இடமும் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு மாதம் ஒன்றாம் தேதி கவர்மெண்ட் சம்பளம் மாதிரி கொண்டாந்து வீட்டில் ஒருத்தர் கொடுத்துட்டு போவார். எங்கள் பெரிய அண்ணன் வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அறுபத்தி நாலில் இபியில் ஜாயின் பண்ணார். ஜாயின் பண்ணோன்னா அண்ணன் நேரடியாக தலைவர்கிட்ட போய், குடும்பத்துக்கு நிறைய செய்கிறீங்க, இன்னும் செய்ய போகிறீங்க, இந்த மாதம் கொடுக்குற பணம் நிறுத்திக்கிங்க, எனக்கு சம்பளம் வரும், நானூறுரூவா வரப்போகுது, நான் வந்து மேனேஜ் பண்ணிக்கிறேன். அவர் கட்டி பிடிச்சிட்டாரு. எவ்வளோ பொறுப்பாக இருக்கீங்க நீங்களாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்னாச்சு, அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார். பெரிய கல்யாணம், நூறு பவுனுக்கு நகையை போட்டு அபட்ஸ்பெரியில் மகாநாடு மாதிரி கலைவாணர் இருந்தால் எப்படி இந்த திருமணம் நடந்திருக்குமோ அதை மாதிரி நடத்தி வச்சார். அண்ணன் இருந்தால் எப்படி நடக்குமோ அதே மாதிரி நடத்தி நடந்தது. இதில் ஒரு நிகழ்ச்சி, சின்ன நிகழ்ச்சி. கல்யாணம் வந்து அடுத்த நாள் நாகர்கோயிலில் ஒரு பஸ்ஸை நிறுத்திட்டாரு. கலைவாணர் சொந்தங்கள்லாம் ஏறிக்கிங்க, இந்த நேர கல்யாண மண்டபத்துக்கு வந்தாங்க. கல்யாண மண்டபத்துக்கு வந்த உடனே அங்கே அபட்ஸ்பெரியில் அங்கேயே இறங்கியிருந்தாங்க. தலைவர் என்ன செய்கிறாரு, ஒரு ஏழரை மணிக்கா கல்யாணம் ஏற்பாடுகள் எப்படி நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்தார். வந்த உடனே அவர் பிளிமத்கார சாஞ்சி நின்று அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. மேடை அலங்காரம் நடக்குதா, சாப்பாடு நடந்துட்டு இருக்கா, பிரச்சனை எல்லாம் இருக்கான்னு உடனே நிறைய பழைய சேலை கட்டிட்டு பொம்பளைங்க அங்கேயும் இங்கேயும் போகிறது கேட்டு அம்மாவை கூப்பிட்டு கேட்டேன், யாருங்க அவங்க? நான் இல்லை, அவங்க அண்ணனோட தங்கச்சி பிள்ளைங்க, அவங்களோட பிள்ளைங்க பழைய சேலை கட்டியிருக்காங்களே. அவங்க நிலைமையெல்லாம் அவ்வளோதான் தம்பி, உடனே அவங்க ஆளுங்களை கூப்பிட்டு, நான் போகிறதுக்குள்ளே நல்லி கடையை திறந்து அறுபது பட்டுப்புடவை அதே பார்டரில் அதே கலரில் நான் வரணும், அதை பார்த்துட்டு தான் நான் வீட்டுக்கு போவேன்ட்டார். போய் கடையில் போய் சேலை வாங்கிட்டு வந்து அவர் கையால் அவங்க எல்லாருக்கும் கொடுத்து, இதெல்லாம் கட்டிட்டு நீங்கள் நாளைக்கு காலையில் கல்யாணத்துக்கு நிற்கணும், அப்படி நின்னீங்கன்னா தான் அண்ணனுக்கு பெருமை, தனக்கு பெருமைன்னு சொல்லுவார். அவர் தான் கல்யாணம் நடத்தி வைக்கிறாரு, கலைவாணருக்கு பெருமை. அதனால் எல்லாம் நீங்கள் பட்டுப்புடவை கட்டி அவ்வளோ ஒரு நுணுக்கமாக எங்கள் குடும்பத்தை காப்பாற்றினார். அடுத்தது எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார். அடுத்த அக்காவுக்கு கல்யாணம் பண்ணாங்க. அவங்க நாற்பத்தி மூணு வருஷம் ஆச்சு, ஃபேஸ்புக்கில் கூட இருக்காங்க. நாற்பத்தி மூணு வருஷமாச்சு அமெரிக்காவுக்கு போய் அங்கேயே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தங்கச்சிக்கு எம்பிபிஎஸ் சீட்டு, எனக்கு இன்ஜினியரிங். நான் ஃபீஸ் வேணும்னு போய் கேட்க போனேன். படிக்கிறியா? படிக்கிறேன், இன்ஜினியரிங் படிக்கிறேன். சரி ஃபீஸ் வாங்கிட்டு போ அப்படின்ட்டாரு. ஃபீஸ்லாம் வாங்கி கொண்டு போய் கட்டிட்டேன். அப்போது என்னாச்சு, போய் ஜாயின் பண்ணிட்டேன் நான். இல்லை என்னால் அப்போ அறுபத்தேழு எலெக்ஷன் டைம், எலெக்ஷனுக்கு முன்னால் நான் சொல்கிறது. அவனை வர சொல்லுங்க நான் பார்க்கணும் அப்படின்னாரு. நான் பயந்துக்கிட்டே போனேன், என்ன சொல்ல போகிறாரோன்னு. போனோடனே உட்காருன்னாரு. அப்புறம் நான் எதுக்கு உன்னை கூப்பிட்டேன் தெரியுமான்னாரு. சொல்லுங்க. அப்பா எவ்வளோ சம்பாரிச்சார்? எனக்கு தெரியாது. ஒன்றரை கோடி ரூபா இன்கம் டேக்ஸ் அப்பவும் காமிச்சிருக்காரு அந்த காலத்தில். தெரியுமா உனக்கு? தெரியாது. அது போக வில்லுப்பாட்டு, கதா காலட்சேபம், அது இது எல்லாம் நடந்திருக்குமா? ஆமாம். எல்லாம் சேரிட்டி கொடுத்தாரா? கொடுத்தாரு. அப்போ எவ்வளோ கோடி சம்பாரிச்சிருப்பார்? பல கோடி இருக்கும். இப்போ எவ்வளோ இருக்குது உங்கள்கிட்ட? எங்கள்கிட்ட என்ன இருக்கும்? ஒன்றும் இல்லை, நீங்கள் தான் கொடுக்குறீங்க. செல்வம் அழியும், நான் கொடுக்க போகிற கல்வி கடைசி வரைக்கும் உனக்காக, உன் சந்ததிங்கன்னு காப்பாற்றணும், நான் தான் கொடுப்பேன். அப்போது வந்து அவர் சொன்னது வந்து இன்றைக்கி நான் ஃபீல் பண்ணேன். நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன். ரிட்டையர்ட் ஆகி ஏழு வருஷம் ஆச்சு. ஏடிஎம்ல போய் காசு எடுக்கும்போது கூட தலைவர் சொல்கிறது எனக்கு அவர் அவர் ஏதோ கொடுக்குறாரோ அப்படின்ற அந்த உணர்வு இருந்தது. இன்னும் அந்த அளவுக்கு எங்கள் குடும்பத்தை வந்து ரொம்பவும் அதிகமாக நேசிச்சாரு. நாங்களே கேட்டோம், ஏன் இவ்வளோ நேசிக்கிறீங்க, கலைவாணர் உங்களுக்கு என்ன செஞ்சார், ஏன் எங்கள் குடும்பத்துக்கு இவ்வளோ உதவி செய்யுங்கன்னு கேட்டோம். அவர் சொன்னார், அதுக்கும் போது மூணு விஷயம் இருக்குங்க, சொல்லுங்க. நான் ஆரம்ப காலத்தில் துணை நடிகனாக இருக்கும்போது கலைவாணர் ஸ்டார் இங்கே கோயம்புத்தூர் சென்ட்ரல் ஸ்டுடியோஸில் குவார்ட்டர்ஸில் இருப்போம். அவங்க உங்கள் குடும்பத்துக்கு ரெண்டு வீடு, எனக்கெல்லாம் ஒரு வீடு நான் தங்கியிருந்தேன். ஒரு நாள் நான் உயிருக்கு உயிராக நேசித்த எங்கள் அம்மா உடம்பு சரியில்லைன்ட்டு மெசேஜ் வந்தது. அப்போது நான் வந்து அப்போ பார்க்க முடியாது, ஓனர்லாம் பார்க்க முடியாது. அவங்களாம் அந்த எல்எம்டபிள்யூ மிஷின் ஒர்க்ஸ் அவங்க அந்த கம்பெனிக்காரங்க, ஈவினிங்லலாம் பார்க்க முடியாது. எங்களுக்கு எல்லாருக்கும் வழிகாட்டி வந்து கலைவாணர். நேராக அவர் வீட்டுக்கு தான் போனேன். நைட்டு கதவை தட்டினேன். என்னடா ராமச்சந்திரன் இந்த நேரத்தில் வந்திருக்கியேன்னாரு. அண்ணன் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் ஊருக்கு போகணும், கையில் காசு இல்லைன்னா. என்கிட்ட கூட இந்த நேரத்தை எப்படி இருக்கும், காலையில் என்ன புரட்டி கொடுத்துருவேன் அப்படின்ட்டு என்ன சொன்னார்னா, மதுரம் இங்கே வாமான்னு சொல்லி கையில் இருந்த நாலு வளையல உருவி உங்கள் அப்பா என் கையில் கொடுத்து, இதை அடமானம் வச்சு அதை விற்றுரு, அம்மா உடம்பு சரியான அப்புறம் வா, நான் சொல்லிக்கிறேன் ப்ரொடியூசர்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அவர் சொன்னார், நம்ம குடும்பத்துக்கு நான் லட்சக்கணக்கான பணம், அதாவது பொதுமக்களுக்கு தெரியாமல் செஞ்ச உதவி குடும்பத்துக்கு செஞ்சது, லட்சக்கணக்கான பணம் வந்து கல்யாணங்களுக்கும் ப படிப்புக்கும் நான் செஞ்சிட்ருக்கேன்ல. ஆமாங்க. ஒரு பக்கம் அந்த நாலு வளையலை வச்சு நான் பண்ணுற இந்த செலவை பணத்தை போட்டால் அந்த வளையல் இன்னும் மேலே வரமாட்டேங்குது. அது அவ்வளோ சென்டிமெண்டல் அட்டாச்சு. அது கீழே தான்டா இருக்கு, கீழே தான் தம்பி இருக்கு, கீழே இறங்க, அதுக்கு கீழே இறங்குறதுக்கு முடியல. நான் இன்னும் எவ்வளோ செஞ்சாலும் அது வராது, அதெல்லாம் உங்களால் நான் ஃபீல் பண்ணுறேன் அதை அப்படின்னா. அப்படி எங்களுக்கு உதவி செஞ்சார். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படித்து வேலைக்கு போக ஆரம்பித்தோம். ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் செட்டில் ஆக ஆரம்பித்தோம். நான் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் ஜாயின் பண்ணேன். ஊட்டியில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு வந்து அப்பாவை பற்றிய உணர்வுகள் ஜாஸ்தி வர ஆரம்பிச்சிது. அந்த தேடல்கள் எனக்கு. இப்போ என்ன, நான் யாருன்னு தெரிஞ்சாச்சுன்னா இப்போ நான் உங்கள் ஊர்லேயே நான் வேலைக்கு வந்தாலும் நீங்களாம் என்னை வந்து பார்ப்பீங்க. அது மாதிரி ஊட்டியில் இருந்த நம்ம தோழர்களோ அவங்க இவங்க எல்லாரும் என்னை வந்து பார்ப்பாங்க. அப்போ அங்கே ஒரு நிகழ்ச்சிக்காக என்னை கூப்பிட்டாங்க. துப்புரவு தொழிலாளர்கள் காந்தல்னு ஒரு ஏரியா, யூரோப்பியன் காலத்திலேயே ஈரோடு சைட்லேருந்து ஆளுங்களை, அந்த தாராபுரம் சைட்லேருந்து ஆளுங்களை கொண்டு வந்து அங்கே குடி வச்சுருந்துருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த துப்புரவு தொழிலாளர்கள். அந்த தலைவர் வந்து என்னை பார்த்துட்டு, பொங்கல் விழாவுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னாரு. நான் தாராளமாக வரேன். சரின்னு பொங்கல் விழாவுக்கு போனேன். போன உடனே